ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா eral gravy தான் பண்ண போகிறோம். இந்த இறால் கிரேவியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கிரேவி பண்ணுறதுக்கு முதல்ல மிக்சி ஜாரில் ஒரு எட்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். இந்த வரமிளகா வந்து காரம் கம்மியாக இருக்கும், அதனால் நான் எட்டு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு ஏற்ப சேர்த்துக்காங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சோம்பு பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது ஒரு துண்டு இஞ்சி, ஒரு மூணு பல் பூண்டை நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கிரேவிக்கு தேவையான அளவு உப்பை நான் இப்போமே சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ இது கூட ஒரு அரை கிலோ அளவுக்கு இறாலை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த இறாலை சேர்த்துக்கலாம். இறாலை சேர்த்து மசாலாவோட நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு மிக்சி ஜாரை கழுவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக இறால் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு நிமிஷமாக நல்லா வெந்து சூப்பராக eral gravy ரெடி ஆயிருச்சு.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த டேஸ்டியான இறால் கிரேவியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.